சட்டமன்ற தொகுதியில் நடந்து கொண்டிருக்கிற பிரச்சார கூட்டத்தில் பெருமளவாக கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை தெரிவித்துவிட்டு என்னை வெற்றி வரை செய்யுமாறு அவன் கேட்டுக்கொள்கிறேன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் ஆறு லட்சம் வாக்குகளை அள்ளித் தந்து என்னை பாராளுமன்றத்திற்கு அனுப்பியவர்கள் அதற்காக மீண்டும் ஒருவரை அங்கீகரித்துக் கொள்வேன் இந்த ஐந்தாண்டு காலத்தில் பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதிக்கு என்ன செய்தார் என்கிற கேள்விக்கு பதிலாக உங்கள் தொகுதிக்காக தோழி மக்களுக்காக புத்தகமாக போட்டு உங்கள் கையிலே கொடுத்திருக்கிறேன் பெரும்பாலும் இந்த புத்தகம் எல்லா வீடுகளுக்கும் வந்திருக்கும் வரவில்லை என்றால் விரைவில் வந்துவிடும் இந்த புத்தகத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறது சொன்னால் எத்தனை முறை பாராளுமன்றத்தில் பேசினேன் எதற்காக பேசினேன் எத்தனை முறை அமைச்சர்களை சந்தித்தேன் எத்தனை முறை பிரதமரை சந்தித்தேன் சந்தித்த நோக்கம் என்ன என்பதெல்லாம் கூட இது விளக்கமாக குறிப்பிட்டிருக்கிறேன் அந்த வகையில் பெரம்பலூர் உங்களுக்கு மிக சிறப்பான ஒரு பாராளுமன்ற தொகுதியாக ஆக்க வேண்டும் என்பதற்காக ஐம்பது ஆண்டு காலமாக கனவுபட்டமாக இருந்த அரியலூர் பெரம்பலூர் திரையூர் நாமக்கல் ரயில்வே வழித்தளத்தை மீண்டும் அதை துவக்க செய்து ஏனென்றால் ஐம்பது ஆண்டு கால திட்டம் எத்தனையோ எம்பிக்கள் வந்தார்கள் போனார்கள் ஆனால் யாரும் அதை எடுத்து செய்யவில்லை செய்தாலும் முடியவில்லை இதற்காகவே நான் மூன்று முறை பார்த்த பிரதமர் பிரதமரை பார்த்திருக்கிறேன் இது முடியாது என்று அந்த ரயில்வே திட்டத்தை விட்டுவிட்ட நிலையில் மீண்டும் மீண்டும் அழக்கம் கொடுத்து அந்த ரயில்வே திட்டம் இப்பொழுது சர்வே செய்யப்பட்டு வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிதியாண்டில் அதற்கான நிதியான ஆயிரம் கோடி ரூபாய் உறுப்பு ஒதுக்குவதாக ரயில்வே அமைச்சர் சொல்லியிருக்கிறார் பிரதம அமைச்சரும் சொல்லியிருக்கிறார் ஆக ஐம்பது ஆண்டு காலமான கனவு திட்டம் காமராஜர் இருந்து அது முடக்கத்தில் இருந்தது அது உயிர் கொடுத்து இப்ப சர்வே செய்யப்பட்டு நிச்சயமாக இன்னும் அடுத்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகன் மேலும் அழுத்தம் கொடுத்து இரண்டு ஆண்டுகளில் அது நடைமுறைக்கு வரும் அதன் மூலமாக இங்க இருக்கிற மாணவர்கள் அடுத்த நகரத்துக்கு சென்று படிக்க முடியும் இங்கே விளைவிக்கிற விவசாய பொருட்கள் மற்ற இடத்துக்கு எடுத்து சென்று அதிக விலைக்கு விற்க முடியும் அது மட்டுமல்ல தொழிற்சாலைகள் வரும் ரயில்வே இல்லை வந்தால் தொழிற்சாலை வராது ஆகவே தொழிற்சாலைகள் வந்தால் வேலை வாய்ப்பு போரும் இப்படிக்குமான அந்த திட்டத்தை இதுவரை யாரும் செய்ய முடியாது செய்து காட்டிருக்கு என்பது மட்டுமல்ல அதோடு கூட மைய அரசு கொடுத்த அந்த பதினேழு கோடி ரூபாயை என்னெல்லாம் யாருக்கு செய்திருக்கு என்பதையும் மிக விளக்கமாக இந்த புத்தகத்தில் உரட்டிருக்கிறது தயவுசெய்து வாங்கங்கள் விலை கொடுத்து வாங்குறது பெரியாதான் வரும் வாங்கிக்கங்க வீட்டுக்கு வரும் பொறுமையா படிங்க அப்பதான் அந்த பதினேழு கோடி ரூபாய் அரசு நிதியை பெரும்பாலும் பள்ளிகளுக்காக நாற்பத்தி ரெண்டு வகுப்புறைகளை கட்டி கொடுத்திருக்கிறேன் எண்ணற்ற சமூக கூறங்களை கட்டி கொடுத்திருக்கிறேன் அதே போல ரேஷன் ஷாப்புகளை கட்டி கொடுத்திருக்கிறேன் நீர்த்த கட்டி கொடுத்திருக்கிறேன் கழிவறைகள் கட்டி கொடுத்ததாக பெரும்பாலும் பள்ளிக்கூடங்கள் செலவிடப்பட்டிருக்கிறது அந்த வகையில் அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நான் போட்டியிட வந்த போது தனிப்பட்ட முறையில் வாக்குறுதி கொடுத்தேன் அது என்னென்ன இந்த பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி பிற்படுத்தப்பட்ட தொகுதி ஏழைகள் அதிகமாக தொகுதி ஆகவே இவர்களுக்காக ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களை இந்த பாராளுமன்ற தொகுதி தொகுதியில் எடுத்து அந்த ஆயிரத்தி அறுநூறு மாணவ மாணவிகளை பட்டதாரி ஆக்குவது என்று முடிவெடுத்து அந்த வகையில் இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு மாணவர்கள் ஒரு சிறந்த பல்கலைக்கழகத்தில் உலகத்தை உலகமெல்லாம் போட்டுகிற சிறந்த பல்கலைக்கழகத்தில் இன்றைக்கு பட்டதாரி ஆக்கி இருக்கிறேன் இந்த பிற்படுத்தப்பட்ட பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில் ஒரு குடும்பத்துல யா பிறந்தவங்க ஒரு பெரிய பல்கலைக்கழகத்தை படிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது இருந்தாலும் அதை முடித்து கொடுத்திருக்கிறோம் காரணம் ஒரு நாட்டுல கல்வி இருந்தால் எல்லாம் பெற்றதாக அர்த்தம் அந்த வகையில ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களை நான் படிக்க வைத்திருக்கிறேன் அதற்கான செலவு நூத்தி பதினெட்டு கோடி நூத்தி பதினெட்டு கோடி ஒரு அரசியல்வாதி வந்தா தான் வருவான் இவ என்ன இருந்து கொடுத்துட்டு போறதுக்கு வந்திருக்காங்க ஆம் அதுதான் என்னுடைய அந்த வகையில் இந்த முறை மீண்டும் வருகிற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற இருந்து இந்த மாதம் நடக்கிறது பத்தொன்பதாம் தேதி அந்த தேர்தலை எனக்கு வாக்களித்தால் மீண்டும் எனக்கு தேர்வு செய்தால் அந்த நேரத்தில் நான் சொல்லுகிறேன் மேலும் ஒரு வாக்குறுதியை தருகிறேன் இதே பாராளுமன்ற தொகுதியில் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களை ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவசமாக உயர் மருத்துவம் செய்யப்படும் ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் மேலும் அது அவங்களுக்கு அவர்களுக்கு நிச்சயமாக அந்த உயர் மருத்துவத்தை செய்து கொடுக்கப்படும் அந்த வகையில் மரியாதைக்கு மோடி அவர்கள் பிரமாதமாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார் இன்றைக்கு மூன்றாவது முறை ஆட்சி அமைக்க போகிறார் ஆகவே மக்கள் மறைவாதி தாமரை சின்னம் தாமரை சின்னம் நன்றி